இங்க ஒரு பொண்ணு அவ ஃபேமிலி கூட ரொம்ப ஹாப்பியா இருக்கா. அப்ப இவ பக்கத்து வீட்டுக்கு ஒருத்தவன் குடி வரான். பார்க்கவே அவன் ரொம்ப விசித்திரமா இருக்கான். பழகுனதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது அவனுக்கு உடம்பு சரியில்லாத அம்மா இருக்காங்க அப்படின்னு. ஒரு நாள் இவ ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறப்ப அவனோட வீட்ல இருந்து நெருப்பு வருது. அங்க போய் பார்த்தா அவனோட அம்மா காணாம போயிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் காணாம போனவங்கள போலீஸ் தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கறாங்க. அப்புறம் தான் தெரிய வருது அவங்களுக்கு எல்லாத்தையும் மறக்கிற வியாதி இருக்கு அப்படின்னு. ஆனா அவங்க நடந்துக்கிறத பார்த்த இந்த பொண்ணுக்கு அவங்களுக்கு கண்டிப்பா மறதி இல்லைன்னு தோணுது. அவங்களோட பையன் தான் வேணுக்குன்னு இந்த மாதிரி பண்றதா இவளுக்கு சந்தேகம் வருது. அப்படி இருக்கும்போது மறுபடியும் அவங்க காணாம போயிடுறாங்க. இப்ப 2 நாள் ஆகி அவங்க கிடைக்காததுனால அவங்களோட பொண்ணு ஃபாரின்ல இருந்து வராங்க. வந்த அந்த பொண்ணு அவங்க அம்மா கிடைக்கிறதுக்கு முன்னாடியே மறுபடியும் கிளம்பி ஃபாரின் போகிறா. அந்த குடும்பமே விசித்திரமா இருக்கிற மாதிரி இவளுக்கு தோணுது. அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க தான் அந்த அம்மாவை ஏதோ பண்ணிட்டாங்கன்னு இவ சந்தேகப்படுறா. அன்னைக்கு ராத்திரி இவ வீட்டுல இருந்து அந்த வீட்டை பாக்குறா. பார்த்தா ஜன்னல் ஓரத்துல காணாம போன அந்த அம்மா நிக்கிறாங்க. அவங்களோட பையன் தான் அந்த அம்மாவை வீட்டுக்குள்ள மறைச்சு வச்சுட்டு ஊரை ஏமாத்துறதா அவன் நினைக்கிறா. இப்போ அந்த பையன் வெளியில போனதுக்கு அப்புறம் திருட்டுத்தனமா அந்த வீட்டுக்குள்ள போய் அந்த அம்மாவை பார்க்க நினைக்கிறா. வெளியில போனவன் மறுபடியும் திரும்பி வந்துடுறான். திரும்பி வந்தவன் இவளையும் பார்த்துடுறான். எதுவுமே சொல்லாம விட்டுடுறான். இங்க நடக்கிறதெல்லாம் வெளிநாட்டுல இருக்க அவளோட அக்காக்கு எல்லாத்தையும் இவ சொல்லிடுறா. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அந்த அம்மாக்கு என்னாச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பார்ட்ல சொல்றேன்.